வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட தகவல் ஒன்று வெளியாகியுள்ளதாம். திடீர் திருப்பம் என்னவென்றால் மீண்டும் அதிமுக அணையும் ஓபிஎஸ்ஆ கிரீன் சிக்னல் காட்டிய இபிஎஸ். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன். வாங்க வீடியோவை பார்க்கலாம். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தான் அனைத்து கட்சிகளும் தங்கள் கட்சி பணிகளை தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. அந்த வகையில் தான் தமிழகத்தில் அதாவது இரும் பெரும் திராவிட கட்சிகளான திமுக மற்றும் அதிமுக தான் இடையே மோதல் என்பது தமிழகத்தில் கண்டிப்பாக வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் ஒரு மிகப்பெரிய தேர்தலாக பார்க்கப்பட்டு வருகிறது. இதனிடையில்தான் அதிமுகவின் உட்கட்சி விவகாரம் என்பது நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருகிறதா. அந்த வகையில்தான் அதாவது தமிழகத்தில் அடுத்த ஆண்டு நடைபெறக்கும் சட்டமன்ற தேர்தல் மத்தியில் மிகுந்த எதிர்பார்ப்பெல்லாம் மக்களிடையே ஏற்படுத்தி இருக்கிறதா. இதில் விஜயின் புதிதாக ஆரம்பித்துள்ள தமிழக வெற்றிக் கழகம் என்பது அரசியல் மாற்றத்திலே ஒரு புதிய மாற்றத்தை எல்லாம் கொண்டு வரும் நிலைப்பாட்டில்தான் அதற்கான வேலைகளை எல்லாம் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் தொடங்கியிருப்பதே எதிர்பார்க்கப்படுகிறதா. அது மட்டுமன்றி தவெகவில் இணைந்த அதாவது அதிமுகவின் மூத்த நிர்வாகியும் முன்னாள் அமைச்சருமான செங்கோட்டையன் இணைப்பு என்பது தமிழகத்திலே அரசியல் வட்டாரத்தில் புதிய பரபரப்பெல்லாம் கிளப்பியிருக்கிறதா. அது மட்டுமின்றி செங்கோட்டையன் இணைப்பதன் மூலம் அதாவது தவெகவிற்கு ஒரு கூடுதல் பலம் சேர்க்கும் விதமாகத்தான் இதை பார்க்கப்பட்டு வருகிறது. ஏனென்றால் செங்கோட்டையன் அடுத்த கட்ட நகர்வு என்னவென்றால் அதிமுகவில் உள்ள மூத்த நிர்வாகிகள் மூத்த அமைச்சர்கள் எல்லாம் கண்டிப்பாக தவெகவில் இணைப்பதுதான் அவருடைய முதல் கடமையாகும் என்றும் அரசியல் வியூகமெல்லாம் வகுத்து வருகிறதா. இதில்தான் விஜயன் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் வருகை என்பது புதிய திருப்பத்தை எல்லாம் ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழகத்தில் ஒரு தினம்பெறும் மிகப்பெரிய தாக்கத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கும் நிலையில்தான் சமீப காலமாகவே தமிழக வெற்றிக் கழகம் கட்சியில் முக்கிய அமைச்சர்கள் வருகையும் தொண்டர்கள் இணைவு என்பது அதிகரித்து வருகிறதா. அதன்படிதான் அண்மையில் கூட அதிமுகவில் ஏற்பட்ட உட்கட்சி பிரச்சனை காரணமாக அதிலிருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியில் இணைந்திருக்கிறார். இவருக்கு கட்சி நிர்வாகக்குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் பதவியும் கொங்கு மண்டல பொறுப்பாளரும் பதவியெல்லாம் அவருக்கு வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் அதிமுகவின் முக்கிய தலைவர்களை பலரும் கூட தமிழக வெற்றிக் கழக கட்சியில் இணைவுள்ளதாக கூறியிருக்கிறார். அது மட்டுமின்றி இபிஎஸ்க்கு அதிர்ச்சியை கொடுக்கும் விதமாகத்தான் இப்படியான நிலையில் அதிமுகவை எப்படியாவது மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்ற முயற்சியில் இபிஎஸ் அவர்கள் இறங்கியுள்ளார். அதாவது என் நிலையில் தென் மாவட்ட நிர்வாகிகளும் பாஜக தலைமை கொடுத்த அழுத்தம்தான் காரணமாக ஓபிஎஸ்ஐ மீண்டும் அதிமுகவில் சேர்க்க இபிஎஸ் அவர்கள் இசைவு தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் எதையும் எதிர்பார்க்காமல் தனது தலைமை மட்டுமே ஏற்பதாக ஓபிஎஸ் அவர்கள் அறிவிக்க வேண்டும் என்ற கண்டிஷனை போட்டுள்ளாராம். அதாவது ஓபிஎஸ்ஐ சேர்ப்பது மூலம் கட்சிக்குள் குழப்பம் எதுவும் வரக்கூடாது, ஓபிஎஸ்க்கு எந்த ஒரு பதவியும் வழங்கப்படாத நிலையில்தான் இபிஎஸ் அவர்கள் அதற்காக ஒப்புக்கொண்டார் நிலையில்தான் அரசியல் வியூகமெல்லாம் வகுத்திருக்கிறதா. அதன்படிதான் டிடிவி தினகரனை கூட சேர்க்கவே முடியாது என்று கூறிவிட்டாராம். நேற்று பாஜக மாநில தலைவர் நயினா நாகேந்திரனுடனான சந்திப்பின் போது இது தொடர்பான ஆலோசனையெல்லாம் ஆலோசிக்கப்பட்டதாகவும் அரசியல் வியூகம் வகுக்கிறதா. இந்த நிலையில்தான் கண்டிப்பாக வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் தென் மாவட்டத்தை கண்டிப்பாக அதிமுக கைப்பற்ற வேண்டும் நினைப்பால் கண்டிப்பாக ஓபிஎஸ் டிடிவி தினகரனை கண்டிப்பாக சேர்த்தால் மட்டுமே தென் மாவட்டங்களில் அதிமுக கண்டிப்பாக அதிக அளவில் வாக்கு சதவீதம் என்பது கண்டிப்பாக பெறக்கூடிய நிலையில் எதிர்பார்க்கப்படுகிறதா.
மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.